Welcome back YouTube viewers. நம்ம சேனலில் வந்து வேளாண்மை பற்றியும் கால்நடை வளர்ப்பு பற்றியும் உங்கள்கிட்ட தகவல்களை ஷேர் பண்ணிக்கிறது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரிகள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை இவங்க வந்து படிக்காதவர்களே இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய திறமை தான். அதை எப்படி அவங்க சாத்தியம் பண்ணுறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் லைவாக. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டாயிரம் கறவை மாடுங்க, பசு மாடுங்க இருக்குது. இது வந்து எப்படி பராமரிக்கிறாங்கிறத பற்றி இவங்க விளக்கம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம லைவாக பார்த்துட்டு வருவோம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இந்த மாடுகளை வந்து இவங்க மட்டும் பராமரிக்கிறது இல்லாமல் இந்த ரெண்டாயிரம் மாடுகளை வந்து நம்ம ஒரு சிங்கிள் பர்சனாக பராமரிக்கிறது மிகப்பெரிய கஷ்டமான விஷயந்தான். அதனால் வந்து இது இவங்க ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சு கூட ஹெல்ப்புக்கு வச்சுட்டு அவங்களும் சேலரி தந்துட்டு இவங்க வந்து நடத்திட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து தினமும் அகற்றுறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு முறை அகற்றுறாங்க. அந்த கழிவுகளை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்காக அதையும் சேல் சேல் பண்ணுறாங்க. இதுக்காக தனி ஒரு டிராக்டரை வச்சு அந்த டிராக்டரில் தினமும் ரெண்டு லோடு அனுப்பிச்சி விட்றாங்க விவசாயத்துக்கு. இதே போல் அவங்களுடைய சொந்த நிலத்துக்கும் இந்த கழிவுகளை வந்து அவங்க பயன்படுத்தி மாட்டோட கழிவுகளை இது வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வழி தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது லிட்டர் பால் வந்து ஒரு வேளைக்கு இந்த மாடு கறக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து இவங்க டிப்போவுக்கு இவங்களே ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு போய் ஊற்றுறாங்க. இதனாலும் இவங்களுடைய பொருளாதாரம் வந்து முன்னேறி தான் இருக்குது. நீங்களே இந்த வீடியோவில் விஷுவலாக பாருங்கள், அந்த மாடுங்க இருக்கக்கூடிய இடத்த வந்து எவ்வளோ ஒரு தூய்மையாக அவங்க பராமரிக்கிறாங்கன்ட்டு. அதை ஒரு ஆள் வந்து அந்த கழிவுகளை அகற்றுறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படிலாம் பண்ணுறாருன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இடம் வந்து வேறு எங்கேயும் கிடையாது, நம்ம ஆந்திர பிரதேசோட ஸ்ரீ சிட்டி அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த எகுமதுரை. இங்கே தான் இந்த விவசாயி வந்து இந்த மாட்டுப் பண்ணை அமைச்சு இதை பராமரிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து பயிர் செய்ய வந்து அந்த அளவுக்கு போதிய நீர் வசதி இல்லாததால் இங்கே இருக்கிற க கால்வாய், ஓடைகள் இதிலிருந்து நீர் வச்சு தான் அவங்க பயிர் செஞ்சுட்டு வராங்க. இது வந்து பெரிய அளவு அவங்களுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு வழி இல்லாததுனால இங்கே வந்து கால்நடைகள் பராமரிக்கிறதுக்கெல்லாம் இடம் வசதி இருக்குது. அதனால் வந்து அவங்க கால்நடையில் வந்து அதிக ஆர்வம் காட்டி வர வராங்க. இவங்க அதிகமாக வளர்க்கக்கூடியதே வந்து பெருசு பெரும்பாலும் வந்து நாட்டு ரக மாடுகளை மட்டும்தான் வளர்த்துட்ருக்காங்க. ஜெர்சி ரக மாடுகளும் இருக்குது. அதுக்கான தனி ஒரு இடத்த பராமரிச்சுட்டு வராங்க. அந்த இடத்தையும் நம்ம கா பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து வெறும் காடாக தான் இருக்குது. இந்த காடில் வந்து இவங்களுடைய வெயில் காலத்தில் வந்து இந்த கால்நடைகளை வந்து இவங்க அதன் மூலமாக மேய்ச்சலுக்கு விட்டு அதை பராமரிச்சுட்டு வந்துருந்தாங்க. இந்த மழைக்கால சீசனில் வந்து இதுக்கான தனி பராமரிப்பு இருக்குது. அதாவது நான் இன்னும் ஃபஸ்ட்டு சொன்னேன், மற்ற ரக மாடுகள், அதாவது ஜெர்சி மாடுகள், மற்ற மாடுகள்லாம் இவங்க பராமரிக்கிறாங்க. எரு மாடு கூட பராமரிக்கிறாங்க. அந்த மாடுகள்லாம் வந்து தனியாக ஒரு கொட்டகை அமைச்சு, ஏன்னா அதுங்களாம் இந்த வெயில் தாங்க முடியாது, இந்த குளிர்காலத்தை ஏற்றுக்காது அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அதுக்கான தனி ஒரு பராமரிச்சுட்டு வராங்க. அந்த இடத்துல இந்த மழை காலத்துக்கு தேவையான தீவனம் தனியாக இவங்க பயிர் செய்து அதை வந்து அறுத்து இதுங்களுக்கு உணவாக கொடுத்துட்டு வராங்க. அதையும் இந்த வீடியோலேயே பாருங்கள், தெரியும் எப்படி இருக்குன்னு. இவங்க இங்கே மாடுகளை வாங்கி நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இவங்க மாடுகளும் விற்றுட்டு தான் வராங்க. உங்களுக்கு யாராச்சும் இந்த ஆசை இருந்துச்சுன்னா, மாடு வளர்க்கணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க அதுக்கான நல்ல தரமான மாடு எப்படி வாங்கணும், எப்படி அதை வளர்க்கணுன்ற முறையும் சொல்லித்தராங்க. அது என்னென்ன நோய் தாக்கப்படும், அந்த நோயிலேருந்து அதை எப்படி எப்படிலாம் பாதுகாக்கலான்றதை பற்றியும் சொல்லித்தராங்க நம்மளுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை நம்ம உங்களோட அடிக்கடி பகிர்ந்து கொண்டே இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்க ஜெர்சி மாடுகளை எப்படி வளர்க்குறாங்க, அதை எப்படி பராமரிக்கிறாங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அது அது இந்த வீடியோலேயே காட்டியிருப்பேன். அந்த தீவனம் வளர்க்குறாங்களா, அந்த பேக் சைடில் வந்து ஒரு கொட்டகை மாதிரி இருக்கும். அந்த கொட்டகை தான் அவங்க ஜெர்சி மாடு வளர்க்கக்கூடிய ஒரு கொட்டகையாக இருக்குது. அது உள்ள ஒரு விஷுவலாக போய் நம்ம ஒரு வீடியோ பண்ணி நான் போடுறேன். அது எப்படின்னு நீங்களே பாருங்கள். ம் ஓகே வியூவர்ஸ், இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும்.